ஓடு
மாதம் சுத்தமாக.
இதுலேருந்து பீஸ் கேரியில் என்னாச்சுங்க? ரெண்டு
மேலே தான் இருக்கு.
வேலை இல்லை,
இல்லையா?
அந்த ஐயா தான் வெட்டி பாட்டியா?
எடுத்துட்டார் அவர்.
ஐயா தான் வெட்டி போய்.
உங்கள் பேருங்க?
பெருமாள்.
அவர் பேர்?
வெற்றிவேலு.
நீங்கள் ரெண்டு பேர் எந்த ஊர்?
இங்கே புழுக்குட்டி.
இல்லை புழுவப்பட்டி இருக்கீங்க, சொந்த ஊர்?
சொந்த ஊர் அவர் இதே ஊர் தான் அவர்.
நீங்கள் திருச்சியா?
நான் சேலம்.
ஆ, அதான் உங்கள் ஃபேஸ் கட் வித்தியாசம் சொல்கிறேன்ல. சேலத்தில் எங்கே இருக்கீங்க இப்போ?
வாழப்பாடி.
வாழப்பாடி ஏரியாவா? கொஞ்சம் பார்த்து தள்ளி தான் நிற்கணும். என்ன சொல்கிறீங்க? அவரே ஒரு தினுசான ஆள்.
வாழப்பாடி ராமமூர்த்தி.
ஆமாம், அவர் பேர் மண்டபம் இருக்குல்ல?
ஆ, மண்டபம் இருக்குது. கல்யாண மண்டபம் ஒரு மண்டபம் இருக்குது வாழப்பாடி.
நீங்கள் இப்போ இந்த தொழிலுக்கு வந்து எவ்வளோ வருஷம் ஆச்சுங்க?
நான் வந்து 12 வருஷம் ஆச்சுங்க வந்து.
அவர்
அது இங்கே தான் அவர் சொந்த ஊர் இதே ஊர் தான் அவர். கோயம்புத்தூர் தான் அவர்.
இது ஆனால் இதே தான் ஆரம்பித்து பில்டிங் இடிக்கிற வேலை தான்.
ஆமாங்க, அவர் சொந்த ஊர் இது.
இந்த மிஷின் போட்டுக்க வேண்டியது இல்லையா? அதோட இதை பெஸ்ட்டா?
மிஷின் வந்து அது பீம் காடி போகிறது தான் மிஷினு.
மிஷின் வந்து
ம் ம்
அந்த காலம் போஸ்ட்டு ஒரு பீம் வருது பார்த்தியா,
ஆமாம், இதுக்கெல்லாம் வேண்டியதில்லை.
ஆர்ச் பில்டிங் இருந்தால் மட்டும்தான் அது தேவைப்படும்.
இதுக்கு தேவையில்ல. அது காடி போட்டு கட் பண்ணி கீழே தள்ளுறது தான் மிஷினு. உள்ளே மிஷின் அடித்தா வேலை ஆகாது.
ஆ
கையில் ஓட்டு சாரம் தான் மிஷின் தேவைப்படும்.
அதே மாதிரி இந்த ஒட்டு செவுரா இருந்துச்சுன்னா
ஆ,
குடஞ்சி விட்டு அப்படியே ஃபுல்லாக குடஞ்சி விட்டு தள்ளி விட்டுலாம்.
அது இல்லாமல் உங்களுக்கு சுற்றி அடிக்கும்போது ஓரளவுக்கு பரவாயில்ல, இது வைக்கும்போது வைப்ரேட் ஆகுமா?
ஆமாம்.
அந்த மாதிரி தான் இருக்கா?
இப்போ தான் மீதி வண்டி மிஷின் வந்துச்சுல பிரேக் நல்லா வண்டி அடிக்கிற மாதிரி அடிச்சிடலாம்.
ஆஹா, என்ன இருந்தாலும் நம்ம கை வச்சுன்னு பண்ணணும் உங்களுக்கு.
அது
டொட தொட தொட தொடன்னு.
இல்லைண்ணா, இப்போ ஜேசி பிரேக்கரே வந்துருச்சு.
சரி, பிரேக் வந்துருச்சு எல்லாம் வண்டி அடிக்கிற மாதிரி எல்லாம் அப்படி.
வண்டி போகிற மாதிரி இருந்துச்சுன்னா ஜேசி பிரேக்கரே இருக்குது.
இப்போ இதை
ஆ, சொன்னார் அவர். ஆனால்
வண்டி வர மாதிரி இருந்தால் இது வந்து ஒரு நாள் வேலை தான்.
ஒரு நாள் முடிச்சிருக்கலாம். பெரிய பில்டிங்கு.
ஒரே ஆள் தான் ஒரே ஓடு பிரித்து விட்டு செவத்தை ஜேசி
ஆ ஆ
இதே மட்டமாக இருந்துச்சுன்னா பாப்கட் சின்ன வண்டியை விட்டே தள்ளியிருக்கு.
போட்டு அள்ளிட்டு மண் அள்ளிட்டு போயிடும்.
ஆஹா ஆ சரி.
சின்ன வண்டி இருக்குது சந்துக்குள்ளே வர மாதிரி, அதே உள்ளே வந்து தள்ளி அதே எடுத்துகிட்டு போயிடும்.
சந்துக்குள்ள சின்ன வண்டி அதே மண் எடுத்துகிட்டு போயிடும். இடைஞ்ச நாள் தான் கை
மட்டமாக இருக்கணும். இது ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இருக்கு இல்லைங்க, அதனால் வராது.
ஒன்று ரெண்டாவது அது வரும்போது சிமெண்ட்டெல்லாம் போகாதா? கீழே உடையாதா வரும்போது?
அது உடையாது, அது உடையாது.
அது உடையாது.
அது டயர் தான் வரும், இரும்பு இது.
டயர் தானே. இப்போ இடைஞ்சல்லாம் உங்களுக்கு ஒரு நாள் ஒரே நாள் வேலை முடிஞ்ச மண் அரிசி போயிடுவாங்க ஒரே நாளில் வண்டி விட்டு.
ம்.
7 அடி இருந்துச்சுன்னா ஓப்பன் இருந்துச்சுன்னா வந்துடும் உள்ள.
இது இருக்குது, ஃபுல்லாக இருக்குது, ஆனால் வர முடியாது.
ஆ
அவர் என்னென்ன பயந்துக்கிறார் அவர்.
ஸ்டெப் இருக்கிறதுனால வராது.
ஆ
என்னடா உடஞ்சிரும்.
மேலே செட்டு வேற போட்டிருக்காங்க, அது தூக்கிட்டு தான் போகணும்.
ஆ அதான் எல்லாமே டபுள் செலவு தான் உங்களுக்கு.
ம்.
இப்போ நம்மளே வர்றாங்க இப்படி இந்த வேலைக்கெல்லாம் நிறைய பேருங்க.
ஆமாம்
இப்போ நீங்களே வந்து வேலை செய்கிறீங்க இந்த வேலை.
ஆமாம்.
அப்போ அவங்களுக்கெல்லாம் இப்போ வெளியே ஊர்லேருந்து வந்து கூப்பிட்டு வராங்களா?
யாருக்கு? ஆமாங்க.
அப்போ
அவங்களுக்கெல்லாம் சம்பளம் கம்மியாக தான் இருக்குது. தருமபுரி இந்த மாதிரி ஊருக்கெல்லாம்.
அப்படியா? இல்லை, எல்லாம் ஒன்று மாதிரி ஆயிடுச்சுங்க. இப்போவுமே எல்லா கூலி மக்கள் நிற்கிறாங்கல்ல இவங்க.
ஆமாம்.
வந்துருச்சுங்களா வண்டி?
சட்டை மேலே ஓர எடுத்தாங்க வச்சிருவாங்க.